நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண்போம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது ஆடி அமாவாசை. அமாவாசை தினங்களிலேயே மிக உயர்வாக கருதப்படுவது ஆடி அமாவாசை. தட்சிணாயன கால தொடக்கத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை தர்ப்பண காலத்தில் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்கள் முழுமையாக அந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு நம்மளை ஆசீர்வதிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. இந்த ஆடி அமாவாசை தினத்துல இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பத்தாறு மணியிலிருந்து அடுத்த நாள் ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரை அமாவாசையானது இருக்கிறது. இந்த ராத்தங்குன அமாவாசையில மிக சிறப்பான ஸ்தலங்களுக்கு ராமேஸ்வரமோ காசியோ திருவெண்காடோ இந்த மாதிரி பல சிறப்பான ஸ்தலங்களுக்கு சென்று தன்னுடைய மூதாதையரை வழிபட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் போது பிதிர்கர்மா தோஷமானது நீங்கும். அமாவாசையில் யாரெல்லாம் தன்னுடைய மூதாதையரை நினைத்து தர்ப்பணம் கொடுக்கிறார்களோ, மூதாதையரை நினைங்கு நினைத்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு பிதிர்கர்மா தோஷமானது நீங்கும். பிதிர்கர்மா தோஷம் என்பது என்ன பண்ணா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடை பண்ணும். வாழ்க்கையோட வாசலே தெரியாது ஒருத்தனுக்கு. வந்து பாத்தீங்கன்னா நான் எந்த ரூட்ல போகணும், நான் எதை மாதிரி படிப்பு படிக்கணும், எந்த வேலைக்கு போகணும், எந்த மாதிரி என் வாழ்க்கை அமையும் என்று வழிகாட்டுபவர்கள் அப்பாவழி குலதெய்வமாக இருக்கக்கூடிய பிதிர்கர்மா காரகர்கள். அப்ப அந்த அப்பாவழி காரகத்துவம் என்பது ராகு பகவான். அப்ப அப்பாவழி கர்ம வினையாக இருக்கக்கூடிய அந்த பிதிர்கர்மா நீங்க வேண்டும் என்றால் அமாவாசையில் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், படையல் இடணும், காக்கைக்கு அன்னம் இடணும், காசியோ ராமேஸ்வரமோ சென்று வழிபாடு செய்யணும். அப்படி செய்ய முடியாதவர்கள் அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். குலதெய்வ வழிபாடு செய்யணும். தந்தை வழி குலதெய்வத்திற்கு சென்று காலை ஆறு மணி சூரிய உதயத்திலிருந்து மாலை ஆறு மணிக்கு சூரிய அஸ்தமனம் வரை நல்ல மண் அகல் விளக்குல இழுப்ப எண்ணெயில சிகப்பு நாடாத்திரி போட்டு விளக்கேற்றி அந்த விளக்கின் முன் அமர்ந்து தன்னுடைய குறைகளை சொல்லும் போது பிதிர்கர்மாக்காரகன் நீங்கி தந்தை வழி குலதெய்வமாக இருக்கக்கூடிய தந்தை வழி பாட்டன் பாட்டிகள், பாட்டன் முப்பாட்டன் என்று மூவேழு தலைமுறைக்காரர்கள் தெய்வமாக இருந்து நம்மளை ஆசீர்வதித்து நீ இந்த வழியில போகணும், இந்த வழியில வந்து உன்னுடைய தொழில் அமையும், இந்த வழியில உன்னுடைய படிப்பு அமையும், இந்த வழியில உன்னுடைய வருமானம் இருக்கும், இந்த மாதிரி பெண்ணை திருமணம் செய்து கொள்வாய் என்று வாழ்க்கையில் நமக்கான வழிகாட்டியாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் நம்முடைய பிதிர்கர்மா காரகர்களாக இருக்கக்கூடிய அப்பா வழி குலதெய்வத்தை வழிபட்டு அந்த குலதெய்வத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் என்று மூவேழு தலைமுறை மூதாதையர்கள் தான். அந்த மூதாதையர்களை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் என்று சொல்லலாம். அதுதான் ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையானது இந்த ஆண்டு சனிக்கிழமை மாலை வந்து சனி இரவு தங்கி அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை இருக்கிறது. இந்த சனிக்கிழமை வரக்கூடிய இரவு தங்குன அமாவாசை என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா சனிதான் கர்மக்காரகன், சனிதான் விதிக்காரகன், சனிதான் பித்திரு கர்மாவை மாதிர் கர்மாவை இணைத்து நமக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவன். அப்படியாப்பட்ட நாள்ல சனி இரவு தங்குற அமாவாசை வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல நீங்க உங்க தந்தை வழி குலதெய்வத்தை வழிபட்டு, மூதாதையரை வழிபட்டு, காசியோ ராமேஸ்வரமோ இல்ல அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று மூதாதையரை நினைத்து விளக்கு போடும்போது அதை மூதாதையர்கள் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கான வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக இருந்து உங்களை செம்மைப்படுத்துவார்கள், உங்களை வழிநடத்துவார்கள், உங்கள் வாழ்க்கைக்கான வெளிச்சமானது தெரிய வந்து விடும் என்பது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு அமாவாசை கிடைப்பது என்பது மிக மிக அரிதான ஒன்று. சனிக்கிழமை இரவு தங்குன அமாவாசை என்பது உங்கள் வாழ்க்கைக்கான வாசலை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்க கிடைக்காத ஒரு அற்புதமான திருநாள் இந்த வருடம் வரக்கூடிய ஆடி அமாவாசை திருநாள். இந்த ஆடி அமாவாசை திருநாள்ல அனைவரும் தன்னுடைய மூதாதையரை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வீட்டிலேயே படையலிட்டு வழிபடலாம். ஆலயங்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கலாம். காசி ராமேஸ்வரம் என்று புனித ஸ்தலத்துக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கலாம். எனக்கு வாசலே தெரியல, நான் எப்படி பிழைக்கணும்னு எனக்கு தெரியல, என்ன படிப்பு படிக்க வைக்கணும் படிக்கணும்னு தெரியல, என் பிள்ளையை என்ன படிப்பு படிக்க வைக்கணும்னு தெரியல, நான் என்ன வேலைக்கு போனா ஜெயிப்பேன்னு தெரியல, நான் எந்த துறையில வருமானம் சம்பாதிப்பேன்னு தெரியல, நான் எந்த மாதிரி பெண்ணை திருமணம் செய்து கொள்ளணும்னு தெரியல, இப்படி எதெல்லாம் உனக்கு தெரியல, எதெல்லாம் உனக்கு வாசல் திறக்கலை அப்படின்னு நீங்க புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களோ அவற்றை சரி செய்ய கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு திருநாள் இந்த ஆடி அமாவாசை திருநாள். இந்த ஆடி அமாவாசை இந்த ஆண்டு சனிக்கிழமை இரவு தங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை வருகிறது. சனிக்கிழமை மாலை நாலு முப்பத்தாறிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ரெண்டு வரை வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை திருநாளில் அனைவரும் மூதாதையரை வழிபட்டு, தந்தை வழி குலதெய்வத்தை வழிபட்டு அவர்களுடைய அருளாசி கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வழிகளை தேர்ந்தெடுத்து தரக்கூடிய மூதாதையரை வழிபட்டு நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளில் மேல்மலையனூர் செல்லக்கூடிய அன்பர்கள் இரவு பொழுதில் தங்கி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி வழிபடும் போது அங்காள பரமேஸ்வரி உங்களுக்கு பிதிர்கர்மாவை நீக்கி சனி தோஷத்தை நீக்கி உங்களுக்கு வெற்றிக்கான வாசலை திறந்து வைப்பாள். அனைவரும் ஆடி அமாவாசை திருநாளில் பிதிர்கர்மாவாக இருக்கக்கூடிய தந்தை வழி குலதெய்வம் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி, அதே போல உங்க குலதெய்வம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி இவர்களையெல்லாம் வழிபட்டு வாழ்க்கையில் வெற்றிக்கான வாசலை திறந்து வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.